ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது HIKVISION பிராண்ட்ல இருந்து புதுசா வந்திருக்கிற இந்த ஃபோர் ஜி புல்லட் கேமராவில் எப்படி நம்ம சிம் கார்டு போடுறது, எப்படி மெமரி கார்டு போடுறது, அடுத்து இந்த கேமரா எப்படி கான்ஃபிகர் பண்றது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த HIKVISION four G bullet கேமராவில் சிம் கார்டு மெமரி கார்டும் பார்த்தோம்னா நம்ம இங்கே தான் இன்சர்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இதில் பார்த்தோம்னா இங்கே இருக்கிற இந்த ரெண்டு ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணாலே இந்த பிளேட் எடுக்க முடியும். ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணி ரெடியாக வச்சிருக்கிறேன். ஸோ இப்போதைக்கு நான் அந்த பிளேட்டை மட்டும் வெளியே எடுக்கிறேன். பிளேட் எடுத்த பிறகு பார்த்தோன்னா இங்கே memory card slot, SIM card slot, reset button எல்லாமே இங்கே தான் இருக்குது. இப்போதைக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் மெமரி கார்டு போட்டுறேன். மெமரி கார்டு பார்த்தோன்னா இது மாதிரி பொசிஷனில் தான் போடுற மாதிரி இருக்கும். அதாவது இது மாதிரி பொசிஷன் தான் போடுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட்டு பார்த்தோன்னா இந்த மெமரி கார்டை ஜஸ்ட்டு இப்படியே கொண்டு போயிட்டு இப்படி போடலாம். ஃபஸ்ட்டு ஸ்லாட்டில் போடுற மாதிரி இருக்கும். அதுக்கான பொசிஷனும் அங்கே போட்டிருப்பாங்க. ஜஸ்ட்டு இது மாதிரி ஒரு பின்னால் நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு லாக் ஆகிடுச்சு. லாக் ஆன பிறகு பார்த்தோம்னா நீங்கள் சிம் கார்டு போடுற மாதிரி இருக்கும். சிம் கார்டுன்னு பார்த்தோன்னா இது மாதிரி தான் இருக்கும். இந்த பொசிஷனில் இந்த கட்டு பார்த்தோன்னா இந்த பக்கம் இருக்கணும், கட்டு இந்த பக்கம் இருக்கணும். கட்டு இந்த பக்கம் வச்சுட்டு ஜஸ்ட்டு இங்கே இருக்கிற சிம் கார்டையும் நம்ம இன்சர்ட் பண்ணிடலாம். இன்சர்ட் பண்ண பிறகு பார்த்தோன்னா இது மாதிரி பின்னால் ஜஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் திரும்பவும் லாக் பண்ணுங்கள். லாக் பண்ணிவிட்டு இந்த கேமராவுக்கு நம்ம பவர் கொடுக்கலாம். ஜஸ்ட்டு பார்த்தோன்னா இந்த கேமராவுக்கு நம்ம பவர் கொடுத்துடலாம். பவர் கொடுத்த பிறகு பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துட்டு ரெட் இண்டிகேஷன் பிளிங்க் ஆகும். பிளிங்க் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக வாய்ஸ் மெசேஜும் வரும். வாய்ஸ் மெசேஜ் வரும்போது நம்ம ரீசெட் பட்டன் ப்ரெஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போதைக்கு வாய்ஸ் மெசேஜ் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும்.
Press and hold reset button until the device is activated.
இப்போதைக்கு நம்ம ரீசெட் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது தான் ஆக்டிவேட் ஆகும். ஸோ இப்போதைக்கு நான் ரீசெட் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணி பிடிக்கிறேன்.
The device is activated.
இப்போதைக்கு இந்த டிவைஸ் ஆக்டிவேட் ஆகிடுச்சு.
Connecting to network. Please wait.
இப்போதைக்கு கனெக்ட் நெட்வொர்க் கனெக்ட் ஆகுது. இது ப்ளூ இண்டிகேஷன் வந்துடுச்சு.
Network connected. Scan the Q R code to add the device by Hik-Connect app.
இப்போதைக்கு ஃபோர் ஜி கனெக்ஷன் கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போதைக்கு நம்ம ஃபோ மொபைலில் போயிட்டு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி கான்ஃபிகர் பண்ணலாம். உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் ப்ளே ஸ்டோர் போயிடுங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு ஹை கனெக்ட்டுங்கிற அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணும்போது பார்த்தோன்னா நீங்கள் உங்கள் மொபைல் நம்பர் யூஸ் பண்ணியோ மெயில் ஐடி யூஸ் பண்ணியோ ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுங்கள். கிரியேட் பண்ண பிறகு பார்த்தோம்னா இது மாதிரி ஆட் டிவைஸ்ன்னு கேட்கும். இதில் நம்ம ஆட் டிவைஸ் கொடுங்க. ஆட் டிவைஸ் கொடுக்கும்போது பார்த்தோன்னா இங்கே ஸ்கேன் கியூஆர் கோட் இருக்குல்லையா, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணும்போது பார்த்தோன்னா இது மாதிரி கேமராவை ஸ்கேன் பண்ண கேட்கும். ஜஸ்ட்டு இந்த கேமராவில் பார்த்தோம்னா டாப்பில் ஒரு கியூஆர் கோட் இருக்கும். அதை ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு பார்த்தோன்னா நான் இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிக்கிட்டேன். ஸ்கேன் பண்ண பிறகு பார்த்தோம்னா இங்கே ஆட் கேட்குது. ஆட் கொடுத்துட்றேன். கொடுத்த பிறகு லோட் ஆகும். லோடான பிறகு இங்கே நேம் மாற்ற சொல்லும். உங்கள் விருப்பம் போல் நேம் கொடுத்துக்கலாம். அதாவது இந்த கேமராவுக்கு ஒரு நேம் கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ பார்த்தோன்னா ஜஸ்ட் வந்துட்டு இப்போ நான் ஹோம் மட்டும் சிம்பிளாக கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்த பிறகு பார்த்தோன்னா இங்கே பார்த்தோம்னா வந்துட்டு இங்கே இருக்க வெரிஃபிகேஷன் கோடை சேஞ்ச் பண்ணணுமான்னு கேட்குது. ஜஸ்ட்டு நான் இப்போதைக்கு லேட்டராக கொடுத்துட்றேன். நான் அப்புறம் மாற்றிக்கிறேன்னு சொல்லிட்டு லேட்டர் கொடுத்துட்றேன்.
இங்கே மைக்ரோஃபோன் ஆஃப் ஆனான்னு கேட்கும். ஜஸ்ட் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஆன் பண்ணிக்கோங்க. ஏன்னா பெரும்பாலும் இங்கே டூ வே ஆடியோ கம்யூனிகேஷன் உள்ள கேமரா. ஜஸ்ட் பார்த்தோன்னா இங்கே நான் ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ண பிறகு பார்த்தோன்னா இங்கே நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு இதை நான் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் இதை ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஸ்கிப் பண்ண பிறகு பார்த்தோன்னா ஜஸ்ட் நம்ம டேப் பண்ணாலே போதும், இந்த கேமரா ப்ளே ஆகிடும். ஜஸ்ட்டு ப்ளே ஆகிடுச்சு. இப்போதைக்கு இந்த கேமராவது இந்த HIKVISION-உடைய ஃபோர் ஜி புல்லட் கேமராவை நம்ம கான்ஃபிகர் பண்ணியாச்சு.
இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இந்த HIKVISION-உடைய ஃபோர் ஜி புல்லட் கேமராவில் எப்படி சிம் கார்டு போடுறது, எப்படி மெமரி கார்டு போடுறது, எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, எப்படி கான்ஃபிகர் பண்ணுறது அப்படிங்கிறத ஏ டு செட் இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அதை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, நான் கூடிய சீக்கிரம் ரிப்ளை பண்ணுறேன். நாளைக்கு இன்னொரு புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.